அப்போது கமலஹாசனை வச்சு படம் எடுக்கணும்னு சொல்லும்போது உத்தம வில்லன் கதை கேட்ட உடனே இந்த படத்தை நான் பண்ணலை சார்னு சொல்லிட்டாரு. அது முந்தா நாள் வந்து அது தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு குழு அமைச்சு அதை கமலஹாசன்ட்ட பேசுங்கன்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்புனாங்க.
ம். ஓகே.
அதில் இன்னொரு விஷயத்துலையும் கமலஹாசன் அதில் மறைமுகமாக ஈடுபட்டிருக்காரு. என்ன காரணம்னா, கொரோனா குமார்னு ஒரு படத்தை நடித்தரேன்னு சொல்லி ஏதோ சில கோடி அட்வான்ஸ் கொடுத்ததா தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் சொல்றார்.
ம்.
ஆனால் அவர் கொரோனா க குமார் வந்து அப்புறம் அந்த கதை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாரு. ரசிகர்களுடைய ஆதரவும் அவருக்கு இருக்கு.
இருக்கு.
எஸ்டிஆர் சிலம்பரசனை நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் சொல்ல முடியாது.
ஓகே.
ஏன்னா தக்க லைஃப்பில் கமலஹாசனே அவருக்கு இந்த படம் உங்களுக்கு ஒரு பெரிய பிரேக்காக இருக்குன்னு சொல்லி அவர் அந்த பாத்திரத்துக்கு கூடுதல் வெயிட் கொடுத்துருக்காரு.
வெயிட்.
ரெட் கார்டு போட்டோம் ரெட் கார்டு போட்டோம்னு சொல்லிட்டே இருந்தாங்க.
ஆமா.
கடைசியில் பார்த்தா தயாரிப்பாளர் சங்கம் சொல்லிட்டாங்க, யாருக்குமே ரெட் கார்டு போடலைங்க.
கரெக்ட்.
ஏன்னா தயாரிப்பாளர் சங்கத்துக்கு கமலஹாசன் கட்டுப்பட மாட்டேங்கிறாரு, கோர்ட்டுக்கு சிலம்பரசன் கட்டுப்பட மாட்டேங்கிறாரு.
ஓகே.
ilaiyaraja நடத்தின மதுரை விழாவுக்கும் பாரதி ராஜா தான் போனார். அப்போ பாரதி ராஜா கேட்டார், vairamuthu கூப்பிட்டு வரணுமான்னு. நீ வேலையை பாருயா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன சண்டை வந்துச்சுன்னு சொன்னால், முதல் மரியாதை படத்தில் மெத்தையை வாங்கினேன் தூக்கத்தை வாங்கலைன்னா இந்த வார்த்தை தப்பு, கருத்து தப்புன்ட்டு ilaiyaraja சொன்னார்.
வாங்க. ம். ஓகே. ம்.
இல்லை சரிதான்னு சொன்னார். எந்திரிச்சு போயான்ட்டு. ilaiyaraja என்பவர் யாருன்னு சொன்னால், எல்லா நிறுவனங்கள்ட்டையும் தன்னுடைய பாடல்களுக்கு இசையமைப்பதற்கென்று தனியாக சம்பளம் வாங்கிட்டார்.
ம். ம். ம்.
சகலமும் ilaiyaraja தான்.
ஓகே.
அதாவது பிரம்மன் மாதிரி அவர். அவர் சகல அதிகாரங்களை அவரே வச்சுக்கிட்டு இருந்தார். இந்த ஞானி ஞானம் அந் அஞ்ஞானம்னு சொல்றதுக்கு
ம்.
அது வந்து சண்டை உருவானதே க கங்கை அமரனால தான்.
இயக்குனர் lingusamy அவர்களுக்கும் நடிகர் கமல்ஹாசன் அவர்களுக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் பரபரப்பா வெளில வந்துட்டு இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது வந்து இன்னைக்கு நேற்று இல்லை.
ஓகே.
எப்போ உத்தம வில்லன் படம் ரிலீஸ் ஆச்சோ அதுலேருந்தே இந்த விஷயம் போயிட்டுருக்கு.
ம். ஓகே.
அப்போது கமலஹாசனை வச்சு படம் எடுக்கணும்னு சொல்லும்போது உத்தம வில்லன் கதை கேட்ட உடனே இந்த படத்தை நான் பண்ணலை சார்னு சொல்லிட்டாரு lingusamy. அவர் வேற ஒருத்தரை வச்சுன்னு அந்த படத்தை இயக்குனார்.
ஓ!
நான் வந்து அதில் சம்மந்தப்பட மாட்டேன், இந்த கதை எங்களுக்கு வேண்டாம், வேற கதை எடுத்து கொடுங்கன்னாரு.
ம். ம்.
ஆனால் வலுக்கட்டாயமாக அதை திணிச்சிட்டாரு கமலஹாசன்.
கமல்ஹாசன். ஓகே.
உத்தம வில்லனில் பெரிய நஷ்டம்.
ஆ. ஓ.
அப்போ அந்த சமயத்தில் கமலஹாசன் என்ன சொல்லிக்கிறாரு, நான் உங்களுக்கு ஒரு படம் ஒன்று நடித்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
ஓகே.
அது கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமாக கால் ஷீட் கொடுக்காம அப்படி அப்படி தள்ளி போயிட்டே இருக்குது.
ம். தள்ளி போயிட்டு. ஓகே.
அதனால தான் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கு புகார் கொடுத்தாரு lingusamy Kamal Haasan மேலே.
Lingusamy. ஓகே.
இந்த மாதிரி அவர் எனக்கு நடித்தர மாட்டேங்கிறாரு, நீங்கள் கேட்டு சொல்லுங்கன்னு.
ம்.
அது முந்தா நாள் வந்து அது தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு குழு அமைச்சு அதை கமல்ஹாசன்ட்டு பேசுங்கன்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்புனாங்க.
ம். ஓகே. ம்.
ஆனால் lingusamy போய் தயாரிப்பாளர் சங்கத்தில் காத்திருந்தார். அவர் கமல்ஹாசன் வரவே இல்லை.
கமல்ஹாசன் வரல. அவர் ஒரு வேணும்ட்டே அவாய்ட் பண்ணிட்டாரோ? இருக்கலாம்.
இருக்கலாம், ஏன்னா கமல்ஹாசன் வந்து எப்போ கால் ஷீட் கொடுக்குறது போகிறதுங்கிறது அவர் முடிவு பண்ண வேண்டியதானே.
முடிவு பண்றது. ஓகே.
இப்போ அவர் வந்து தக்லைஃப் படப்பிடிப்பு ஷூட்டிங்கில் இருக்கார், அங்கேருந்து கேன்சல் பண்ணிட்டு வர முடியாது.
டங் லைஃப் பண்ணிட்டு இருக்கு. ம். ஆமா.
இல்லை, இப்போ வந்து தக்லைஃப் தான் போயிட்டுருக்கு.
டக் லைஃப் போயிட்டு. ஓகே.
அதில் இன்னொரு விஷயத்துலையும் கமல்ஹாசன் அதில் மறைமுகமாக ஈடுபட்டிருக்காரு. என்ன காரணம்னா, ஐஸ்வர்யவேலனுக்கு வந்து கொரோனா குமார்னு ஒரு படத்தை நடித்தரேன்னு சொல்லி ஏதோ சில கோடி அட்வான்ஸு கொடுத்ததா தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் சொல்கிறார்.
ஓகே. சரி. ம். சொல்றார். ஓகே. சரி கணேஷ்.
ஆனால் அவர் கொரோனா க குமார் வந்து அப்புறம் அந்த கதை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டார்.
ஓகே.
அதுக்கப்புறம் ரெண்டு மூணு படம் நடிச்சிட்டாரு.
ம்.
ஏன்னா சிம்பு சிலம்பரசன் வந்து அவர் கால் ஷீட் கொடுக்கவே இல்லை. அதனால் அவரும் வந்து ஏதோ கோர்ட்டுக்கு போய் ஸ்டே வாங்கி வச்சுருக்கேன், அதாவது அவருடைய படத்துக்கு கால் ஷீட்டு கொடுத்து நடித்து முடிச்ச பிறகு தான் அடுத்த படத்தில் நடிக்கணும்னு கால் ஷீட் கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ம். ஓகே.
அந்த ஸ்டேயை மீறி இவர் பாட்டுக்கு நடிச்சுக்கிட்டு இருக்காரு எஸ்டிஆர் சிலம்பரசன்.
ம்.
அந்த விஷயத்துலையும் கமல்ஹாசன் தான் அதில் இருக்கார். ஏன்னா தயாரிப்பாளர் சங்கத்துக்கு கமல்ஹாசன் கட்டுப்பட மாட்டேங்கிறாரு, கோர்ட்டுக்கு சிலம்பரசன் கட்டுப்பட மாட்டேங்கிறாரு.
ஓகே. ரெண்டு பேரும் ஒரே படத்துல வேற நடிக்கிறாங்க.
ஆமாம், அதில் இன்னொன்று என்னென்னா, ஐசரி கணேஷ் வந்து நிறைய கல்வி நிறுவனங்களை வச்சுருக்காரு, நிறைய கோடிக்கணக்கான
டக் லைஃப்ல. ஆ. சொத்துக்கள் இருக்கு.
அதிபதி அவர். ஆனால் அவர் வந்து சினிமா வந்து அவருக்கு கை கொடுக்கல. ஏன்னா பெருசாக எந்த படமும் ஓடலை, தொடர்ந்து நஷ்டம்தான் ஏற்பட்டிருக்கு.
ஓகே.
இது முதல் முறை அல்ல ஐசரி கணேஷுக்கு.
Okay sir.
ஏற்கனவே கருப்பு ரோஜா வெள்ளை ரோஜா, கருப்பு ராஜா வெள்ளை ராஜான்னு ஒரு படம் எடுத்தார். அதில் வந்து விஷாலும் கார்த்திகும் நடிக்கிறா இருந்துச்சு. ஒரு நாலு நாள் ஷூட்டிங் போச்சு. நாலாவது நாள் விஷால் நான் வரமாட்டேன் அப்படின்ட்டார். ச சூர்யாவும் வரல, கதை சரியில்லைன்னு சொல்லி விட்டுட்டாங்க.
எதனால எதனால சார்? ஓகே.
அதில் ஏகப்பட்ட நஷ்டம் ஆகி போச்சுன்னு இன்னும் விஷால் மலையும் சூர்யா மலையும் கோபத்தில் இருக்கார் ஐசரி கணேஷ்.
ம். ஓகே. ம்.
அந்த மாதிரி தொடர்ந்து அவருக்கு இந்த மாதிரி இடையூறுகள் தடை வந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே.
ஆனாலும் அவர் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர் எடுத்த படங்களும் பல படங்கள் வந்து நஷ்டம்தான் நஷ்டம்தான் வந்திருக்கு.
சரியா ஓடல. ஓகே.
ஆனாலும் இந்த இதை வந்து நீதிமன்றம் விசாரிக்குமா, சிலம்பரசன் மேலே உள்ள வழக்கை, இல்லை கோர்ட்டு தான் விசாரிக்குமாங்கிறது
ம். ம்.
கோர்ட்டு தான் தீர்மானிக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த சினிமா தொழிலை அரசாங்கம் அங்கீகரிக்கலை.
ஓகே. இல்ல.
சினிமாவை ஒரு தொழிலாக இன்னமும் அரசு அங்கீகரிக்கலை.
அரசாங்கம். Okay sir.
கோர்ட்லலாம் வந்து போய் இந்த ப இப்போ நாங்கள் இவ்வளோ கோடி போட்டு படம் எடுக்கிறோம் சார், எங்களுக்கு கடன் கொடுங்கன்னா சினிமா அங்கே மாதிரி கடன் கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் யார் எப்படி வேணாலும் எந்த சூழ்நிலையில் யார் கால்சில் கொடுக்க வேண்டியது அவங்களுடைய சுதந்திரம்.
அதுக்கு தான் அந்த தயாரிப்பாளர் சங்கம், இயக்குனர் சங்கம் எல்லாம் இருக்கு.
என்ன இருக்குது முன்னையாச்சும், அதாவது ஏன் அவங்க தயாரிப்பாளர் சங்கம் செயல்பட முடியாமல் போச்சுன்னா, முன்ன ஒரு பிடிப்பு அவங்ககிட்ட இருந்துச்சு.
நடிகர்கள் சங்கம். ஓகே.
அதாவது தயாரிப்பாளர் சங்கத்தை மீறி ஒரு படம் ரிலீஸ் ஆகாது.
ம். ஓகே.
ஏன்னா தயாரிப்பாளர் சங்கம் லெட்டர் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க, லேபுக்கு லேபரேட்டரி லேபு கொடுத்துட்டாங்கன்னா அவங்க ரிலீஸ், அவங்க பணத்தை போய் செட்டில் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். சரி. ஓகே.
இப்போ அப்படி கிடையாது, எல்லாம் டிஜிட்டல் மயமாயிடுச்சு.
சரி.
ஸோ த தயாரிப்பாளர் சங்கம் தங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி போயிடுச்சு, டிஜிட்டல் சினிமா ஆயிடுச்சு.
ஓகே.
அதனால் அங்கேயும் கட்டுப்பாடு போயிடுச்சு.
சரி.
எப்படி போய் இவங்க போய் நிறுத்துவாங்க?
கரெக்ட்.
இப்படி நிறைய இடியாப்ப சிக்கல்கள் இருக்குது. இது வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் விட்டு கொடுத்து தான் பேசி கொடுத்து ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண முடியுமே தவிர, நீ இதை செய்ய நான் அதை செய்ய அப்படிலாம் வந்து அங்கே யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இப்போ பெப்சியும் ஓடிக்கிட்டு இருக்கு, தயாரிப்பாளர் சங்கமும் ஓடிக்கிட்டு இருக்கு,
ம். நடிகர் சங்கமும் இயங்கிட்டு இருக்கு.
ஆமாம் நடிகர் சங்கமும் அம்பேல்னு இருக்குது. ஏன்னா நடிகர் சங்கம் வந்து இப்போது அந்த ஒரே குறிக்கோள் வந்து அந்த நடிகர் சங்க கட்டடத்தை கட்டி முடிக்கணுங்கிறது தான்.
கட்டட கட்டணம். ஆமா. விஜயகாந்த் அவர்கள் பேரை வைக்கணும்.
அது எந்த அளவுக்கு முடியும்னு நமக்கு சொல்ல முடியாது. ஏன்னா கலைஞர் பேரை கூட வைக்கலாம்.
ஓகே.
ஏன்னா இன்றைக்கி எல்லா ஆதரவும் பணமும் கொடுக்கறது வந்து மாண்புமிகு விளையாட்டு மற்றும் அமலாக்கத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான்.
முதலமைச்சர். உதவி விளையாட்டுத்துறை. Okay sir.
இந்த ஆள் சும்மா இல்லாமல் நடிகர் சங்க தலைவர் விஷால் வந்து லூசுத்தனமாக சொல்லிட்டாரு, கவர்மெண்ட்டு மேலே எதிர்த்துட்டார், கவர்மெண்ட்டை கண்ணாமண்ணா எதிர்த்துட்டார், நான் அரசியலுக்கு வருவேன்னு சொல்லிட்டார்.
ம்.
விஷால் அரசியலுக்கு வருவது அவருடைய சுதந்திரம்.
ஆமா.
ஆனால் அவர் அரசியலுக்கு வர்றதுங்கிற முடிவாயிட்டுனா நடிகர் சங்கத்தில் பொறுப்பில் இருக்கக்கூடாது,
ஏன் ரெண்டும் ஒரே சமயத்துல இருக்க முடியாதா சார்?
கூடாது. நீங்கள் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்த ஒரு நடிகர் வந்து அங்கே தலைவராக இருந்தால் அரசாங்கம் எப்படி அதுக்கு ஆதரவாக செயல்படும்?
ம். ஓ, அதனால இருக்கக்கூடாது. அதனாலதான் விஜயகாந்த் அவர்களும் நடிகர் சங்க தலைவர் பொறுப்புல இருந்து விட்டுட்டு கட்சி ஆரம்பிச்சாரு.
ஆமாம்,
ஆனா விஷால் வந்து விஜயகாந்த் சார் பேரை வைக்கணும்னு சொல்றது நல்லதுதானே? ஏன்னா சங்கத்துக்காக நிறைய பண்ணியிருக்காரு.
ஏங்க அது இப்போ பேச முடியாதுங்க.
சரி.
அவர் சொல்லியிருக்காரு,
ம்.
ஒரு காலகட்டத்தில் அரசாங்கம் வந்து கலைஞர் பேர் வச்சான்னு அப்படின்ட்டு என்ன செய்வீங்க நீங்கள்? யாராவது மறக்க முடியுமா?
முடியாது. ஏன்னா கலைஞர் அவர்களுக்கும் அவ்வளோ ஆளுமை இருக்கு தமிழ் துறையில, திரைத்துறையில.
ஆமாம், சினிமா துறையில் இருக்குது.
ம்.
அதனால் இப்போதைக்கு அது முடிவெடுக்க முடியாது.
ஓகே.
அது வந்து நடிகர் சங்க பொதுக்குழுவில் தான் அந்த முடிவெடுக்க முடியும்.
முடிவெடுக்கணும்.
அப்படி பார்க்க போனால் நடிகர் சங்கத்தை உருவாக்குனதே எம்ஜிஆர் தான்.
ஓகே.
அவர் பேரும் வரும்.
வரும்.
இதனால் நிறைய குழப்பங்கள் இருக்குது. அதனால் அது எப்போ செட்டில் ஆகும், அது வரலாம்.
ம். வரலாம்.
கேப்டன் பேர் வைக்கிறது முழுமையான, ஏன்னா நடிகர் சங்க கடனை அடைச்சவர் அவர், நடிகர் சங்கத்தை ஆரம்பித்தவர் எம்ஜிஆர்.
ஆமா.
இப்படிலாம் நிறைய பேருக்கு அந்த பொறுப்பு இருக்குது.
ம்.
ஒவ்வொரு பிளாக்கு கூட வச்சுக்கலாம், ஒட்டுமொத்த கட்டிடத்துக்கு ஒவ்வொரு பேர் வச்சுக்கலாம், இப்படியும் இருக்குது.
ஓகே.
ஏன்னா சமாதானப்படுத்துறதுக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்குது.
இருக்கு. Okay sir.
ஆனால் இப்போதைக்கு அந்த கட்டடம் கட்டி முடிக்கிறது தான். அந்த கட்டடத்துக்கு ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்காரு கமல்ஹாசன்.
கமலஹாசன். ஆமா.
நடிகர் சங்கம் எதுக்கு எப்படி எதிர்த்து நிற்கும் கமல்ஹாசன் எதிர்த்து? அதனால் அங்கேயும் சிக்கல் இருக்குது.
ஸோ எல்லாம் அப்படியே ஒண்ணுக்குள்ள ஒண்ணா சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல வரீங்க சார். ஆக்சுவலாக சினிமா பொறுத்த வரைக்கும் நிறைய பரபரப்பான கேஸ் வந்து ஒருத்தர் மேல ஒருத்தர் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அமீர் மேல சிவகுமார் ஃபேமிலி, அதை தொடர்ந்து இப்போ லிங்குசாமி கமல்ஹாசன் சார் பிரச்சனை, ilaiyaraja சார் vairamuthu பிரச்சனை, இந்த மாதிரி தொடர்ந்து வழக்குகள் போயிட்டே இருந்தாலும் சிம்பு மேல வந்து அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும். சிம்பு அவர்கள் ஒரு இடத்துல இருந்தானா அந்த இடத்துல பிரச்சனை தான் அப்படின்னு அவரே கூட பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, சிலர் வந்து பிரச்சனை இல்லாத ஆளாக இருப்பாங்க, சிலர் பிரச்சனை உள்ள ஆளாக இருப்பாங்க.
ஓகே. பிரச்சனையே சில பேர் பிரச்சனையாவே இருப்பாங்க,
இப்போ பிரச்சனை இல்லாத ஆள் வந்து ரஜினிகாந்த், எந்த பிரச்சனையும் மாட்ட மாட்டார், அப்படியே எஸ்கேப் போய் நடுநிலைமை ஆயிடுவார்.
நழுவிடுவார். ம்.
சிலம்ப சிம்பரசன் அப்படி இல்லை. இன்னைக்கு எவ்வளோதான் அவர் கெட்ட பேர் இருந்தாலும் அவர் நடித்த மாநாடு படம் சூப்பர் ஹிட்டு.
ஹிட்டு
அப்போ அது ஒரு ரசிகர்களுடைய ஆதரவும் அவருக்கு இருக்குது.
இருக்கு.
எஸ்டிஆர் சிலம்பரசனை நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் சொல்ல முடியாது.
ஓகே.
ஏன்னா தக்க லைஃப்பில் கமலஹாசனே அவருக்கு இந்த படம் உங்களுக்கு ஒரு பெரிய பிரேக்காக இருக்குன்னு சொல்லி அவர் அந்த பாத்திரத்துக்கு கூடுதல் வெயிட் கொடுத்துட்டு இருக்காரு.
வெயிட் கொடுத்துருக்காரு. ஓகே.
அதனால் கமலஹாசனும் சீ சிலம்பரசனும் ஒரே போட்டில் தான் பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம். அதனால அப்ப அது கண்டிப்பா வெற்றி கூட்டணியா தான் அமையும்.
ஆமாம், அதனால் நீங்கள் வந்து இப்போ எஸ்டிஆர் சிலம்பரசன் மேலே நாங்கள் வந்து ரெட் கார்டு போட்டோம் ரெட் கார்டு போட்டோம்னு சொல்லிட்டே இருந்தாங்க.
மணிரத்னம் வேற. ஆமா.
கடைசியில் பார்த்தா தயாரிப்பாளர் சங்கம் சொல்லிட்டாங்க, யாருக்குமே ரெட் கார்டு போடலைங்க, சும்மா அவங்க பாட்டு சொல்லிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டாங்க.
கடை
அந்த மாதிரி தான். அதாவது பெரிய அணுகுண்டு விழப்போன்னு பார்த்தா கடைசியில் புஸ்வானமாயிரும். அந்த மாதிரி தான் சினிமாவில் எல்லா பிரச்சனையும். இன்றைக்கி அடிச்சுப்பாங்க, நாளைக்கு ஒன்றாயிருவாங்க. அது யாரும் எதுவும் சொல்ல முடியாது.
சார், இப்போ ilaiyaraja vairamuthu சாரோட சண்டை வந்து பிரபலமா போயிட்டு இருக்கு, அது உங்களுக்கே தெரியும். ஆக்சுவலி நீங்க ரொம்ப வருஷமா சினி ஃபீல்ட்ல இருக்கிறதுனால அதோட உண்மை என்ன அப்படின்னு தெரியும் சார். ஏன்னா இப்போ vairamuthu சார் வந்து ஒரு பொது வெளியில ஞானி அஞ்ஞானி இப்படி பேசும்போது தான் இந்த கான்ட்ரவர்சி இப்ப மக்கள் கிட்ட வெளில வந்திருக்கு. சோ அதுக்கு முன்னாடில இருந்தே அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டு தானே இருக்கும். உடனே ஒரு தீப்பறி பட்டு அவ்வளவு பெரிய நெருப்பு புகையாதுல. அதோட உண்மை சண்டை என்ன சார்? அந்த உண்மையான பிரச்சனை தான் என்ன?
இல்லை, இளையராஜாவுக்கும் வைரமுத்துக்கும் ஏற்கனவே தகராறு இருக்குது, அவங்க பேசிக்க மாட்டாங்க. கடந்த பல ஆண்டுகளாக ரெண்டு பேருக்குள்ள தொடர்பு இல்லை.
ம்.
ilaiyaraja நடத்தின மதுரை விழாவுக்கும் பாரதி ராஜா தான் போனார். அப்போ பாரதி ராஜா கேட்டார், vairamuthu கூப்பிட்டு வரணுமான்னு.
ஆ.
வேலையை பாருயா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன சண்டை வந்துச்சுன்னு சொன்னால், முதல் மரியாதை படத்தில் மெத்தையை வாங்கினேன் தூக்கத்தை வாங்கலைன்னாரு.
வாங்கல. ம்.
இந்த வார்த்தை தப்பு, கருத்து தப்புன்ட்டு ilaiyaraja சொன்னார்.
ஓகே. ம்.
இல்லை சரிதான்னு சொன்னார். எந்திரிச்சு போயான்ட்டார்.
ஓகே. ஓ, அப்போவே.
அப்போவே முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கிங்க, ilaiyaraja என்பவர் யாருன்னு சொன்னால் எல்லா நிறுவனங்கள்ட்டையும் தன்னுடைய பாடல்களுக்கு இசையமைப்பதற்கென்று தனியாக சம்பளம் வாங்கிடுவார்.
சரி. ம். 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 ஓகே.
அது இல்லாமல் காப்புரிமை, அந்த காப்புரிமை வேறு லெவலில் இருக்குது, உலக அளவில் இருக்குது.
Okay. Okay okay.
அதை முதல்ல கொண்டு வந்தவர் ilaiyaraja. எனக்கு அந்த காப்புரிமை வேணும்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிட்டார் தயாரிப்பாளர்.
Okay. வேணும். ஓகே. ஆ.
அதனால தான் அவர் கேஸ் போட்டார்.
ஓகே. இப்ப இந்த கூலி படத்தோட வாவா பக்கம் வா பாட்டல் கூட கேஸ் போட்டது.
இப்போ ஆமாம், இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, மற்ற இசையமைப்பாளர்கள் வேற, ilaiyaraja வேற.
ஓகே.
இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சீக்வன்ஸ் சொன்னீங்கன்னா அந்த சீக்வன்ஸுக்கான பாடல் எழுதுபவர் யார், தீர்மானிப்பவர் ilaiyaraja.
ம். ஓகே. ilaiyaraja. ஓ, அந்த பாடல் ஆசிரியரை தீர்மானிக்கிறவரே ilaiyaraja தான்.
யார் யார் பாடுறாங்க தீர்மானிப்பவர் ilaiyaraja.
பாடலாம். Okay.
சகலமும் ilaiyaraja தான்.
தான். சரி.
அதாவது பிரம்மன் மாதிரி அவர். அவர் சகல அதிகாரங்களை அவரே வச்சுக்கிட்டு இருந்தார்.
வச்சிருந்தார். ஓகே.
ஒரு ஒரு டைரக்டர் ரிக்வஸ்ட் பண்ணுவார், சார் இந்த பாட்டு என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான், அதெல்லாம் சரியா வராதியா அப்படிம்பாரு.
சரி. அந்த ஆதிக்கம் நிறைந்தவர்னு சொல்ல வரீங்க.
பா ஆமாம் ஆமாம், ஏன்னா அவர் இசைஞானி, இசைக்கடவுள் அப்படி.
ஓகே.
ஏன்னா ஒரு தனிப்பெரும் இசையமைப்பாளராக தமிழர்கள்ட்ட ஒரு இருபது வருஷம் கோல வச்சுட்டார்.
இருந்து. ஆமா.
அதனால் அது மட்டும் இல்லை, எம் எஸ் விஸ்வநாதன் சொந்தமாக தயாரித்த படத்துக்கு கூட இசை ilaiyaraja அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு.
ம். ilaiyaraja ராஜா தான். ஓகே. இருந்தது. ஓகே.
அதுவும் வந்து அப்படி விஷயங்களை சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். உதாரணமாக இப்போ மெல்ல திறந்து கதவு படத்துக்கு ஏவிஎம்கிட்ட போய் கேட்குறாரு, இந்த மாதிரி எனக்கு ஒரு படம் தயாரித்து கொடுங்க அப்படின்னு.
ஓகே. ம். ம்.
அப்போது ஆர் சுந்தரராஜன் என் டைரக்டர்.
ஓகே.
ஆர் சுந்தரராஜன் சொல்கிறாரு, நான் இசையமைப்பாளர் இளையராஜான்னா தான் நான் இசையமைப்பேங்கிறார்.
ilaiyaraja தான் இசையமைப்பு. ஓகே.
அப்போது இரண்டு பேரும் சேர்ந்து இசையமைக்கிறது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்க.
ம்.
அப்படி ஒரு பெரிய மிகப்பெரிய ஆளுமையும் அதிகாரம் கொண்டவர் ilaiyaraja. அதுக்கப்புறம் முதல் மரியாதைக்கு அப்புறம் அவர் வைரமுத்துவுக்கு வாய்ப்பு கொடுக்கல.
கொடுக்கல. ஓகே.
அப்புறம் ஏ ஏஆர் ரஹ்மான்ட்ட போனார். ஆனால் ilaiyaraja வந்து அதிகமான படங்கள் அதிகமான பாடல்களை உருவாக்குனவர். ஆனால் ஏஆர் ரஹ்மான் அப்படி இல்லை. ரொம்ப நாளாக எப்போவாவது ஒரு ப படத்துக்கு இசையமைப்பார், அவ்வளோதான். அதனால் அவருக்கு வைரமுத்துக்கு அவ்வளோ வாய்ப்புகள் அதிகமாக இல்லை.
கொடுக்கப்படல. ஓகே.
ஆனால் இந்த ஞானி ஞானம் அந் அஞ்ஞானம்னு சொல்கிறதுக்கு
ம்.
அது வந்து சண்டை உருவானதே க கங்கை அமரனால தான்.
ஓ! ஓகே.
கங்கை அமரன் தான் எங்கள் எங்கள் அண்ணனை சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு வந்தார், ஆரம்பிச்சது.
கான்ட்ரவர்சி ஆரம்பிச்சது. ம்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு ilaiyaraja இதுக்கு முன்னால் எம் எஸ் விஸ்வநாதன்ட்ட போய் ஏன்னே நாம் பாடல்கள்லாம் இலக்கியம் ஆக மாட்டேங்குது, நம்ம இசையமைப்பாளர்களை ஏன் வந்து இந்த அதுக்கு கர்நாடக இசை கர்நாடகா இசை மேதைகள் நம்மளை ஒத்துக்க மாட்டேங்களாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் சொன்னார், இசையும் பாடலும் உடலும் உயிர் மாதிரி, இதில் உயிர் பெரியதா உடல் பெரியதான்லாம் நாம் பார்க்கக்கூடாது தம்பி.
ம். ம். உயிர் மாதிரி. ஓகே.
அதாவது இசை என்பது கடல், அதில் நீச்சல் அடிக்க யாராலும் முடியாது, சும்மா நம்ம உட்காந்து வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அப்போவே வந்து அவர் வந்து இசையும் பாடலும் சம உரிமை பெற்றது அப்படின்னு தான் சொன்னாரே தவிர இசைஞானி வந்து இசைஞானி தான் பெருசு பாடல் குறைவுன்னு எப்பவும் சொல்லவே இல்லை.
ஆ சரி. ஓகே. ம். ம். ஓகே.
இதுக்கான ஆதாரம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் எம் எஸ் விஸ்வநாதனும் இளையராஜாவும் பேட்டி கன்று ஒரு உரையாடல் பண்ணியிருக்காங்க.
பேச்சு. ஓகே.
அதில் நடந்தது இது. இப்போ சமீபத்தில் உள்ள சண்டை வந்து கங்கை அமரன் தான் எங்கள் அண்ணனை சொல்லிட்டாருன்னு சொல்லி சண்டைக்கு வந்தார்.
சொல்லிட்டே இருக்கேன். ஆரம்பிச்சது. ஓகே.
இதுதான் உண்மை.
ஆனா இப்ப பே மக்கள் மத்தியில அது ஒரு பேசு பொருளாவே இருக்கு சார். நீங்க சொன்ன மாதிரி பாடலுக்கு இசை முக்கியமா மொழி ஏன் நம்ம சேனலே கூட பீப்புள் பைட் எடுத்தோம். இப்ப எல்லாருமே வந்து இசை தான் முக்கியம், ilaiyaraja தான் முக்கியம், அவர் இல்லைன்னா நைன்டிஸே இல்ல அப்படின்ற மாதிரிதான் மக்கள் பொதுவாவே சொல்றாங்க. ஆனா அந்த பாடல்ல இருக்கிற அந்த முக்கியத்துவம், இந்த வரிகள்ல இருக்க முக்கியத்துவம் வந்து மக்களுக்கு புரியவே இல்லையே சார்.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது.
ம்.
நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. இப்போ வந்து கவிதைகள் என்பது எப்போவுமே உயர்வானது.
ஓ ஓகே.
நம்ம சின்ன வயசுலேயே செய்யுள்னு தான் நம்ம படிச்சிருக்கோம்.
ஆமா.
அதாவது எல்லா புராணங்களும் வந்து உள்ளது கவிதை நேர நேயத்தில் இருக்குது. அந்த கவிதை நயம் நம்ம புரியாது, எளிமைப்படுத்துறதுக்காக பத உரை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போது அந்த சம பாடல்கள் என்று சொல்லும்போது பாடல்களுக்கு உரிய முதலிடம் உண்டு.
ம்.
சினிமா பாடல் அப்படி இல்லை.
இல்லை. ஓகே.
அவர் மியூசிக் போட்டு அந்த மியூசிக்கு ஏற்றபடி பாடல் எழுதுறது.
அதான் வரி. ஓகே.
அப்போ எது முதன்மையானது? ரெண்டாவது, அவர் போடுற இசை எல்லா மொழிகளுக்கும் போகும்.
ஓகே.
அந்த இசையே முதல்ல. இப்போ நம்ம வந்து ஹிந்தி பாடலை கேட்குறோம்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அந்த யாதவங்கி பராத்து டைமில், பாபி டைம்லலாம் எல்லா பாடல்களும் மனப்பாடம்.
மனப்பாடம்.
மொழி தெரியாமையே.
புரியுது.
அப்போது அந்த இசையினால தான் அந்த பாடலுக்கு மரியாதை கூடுது.
பாடல்.
திரை இசை பாடல்களில் இசையா பாடலான்னு சொன்னால் அது வந்து இசை தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ம். இந்த ரெண்டு பேரோட பிரச்சனையில கமல்ஹாசன் அவர்கள் வந்து நான் வந்து ரெண்டு பேர் சார்பாகவும் பேச மாட்டேன் அப்படின்னு ஓரமா ஒதுங்கிட்டாரோ? ரஜினி அவர்களும் சரி, கமல் அவர்களும்.
இல்லை இல்லை அது வந்து கமலஹாசனில் ரஜினிகாந்த்கிட்ட கேட்டாங்க.
ஓகே.
ரஜினிகாந்த் என்ன சொல்லிட்டாரு, அது வந்து இசையமைப்பாளருக்கும் தயாரிப்பாளருக்கும் உள்ள விஷயம், நான் அதில் கலந்துக்க முடியாது, கருத்து சொல்ல முடியாதுன்னு ஒதுங்கிட்டாரு ரஜினிகாந்த்.
ம். ம். ஏன் ஒருவேளை அவருக்கு பயமோ, ilaiyaraja ஏதாவது சொல்லிடுவாரோ, இல்ல நட்பு ரீதியா ஏதாவது பிரச்சனை
ஏங்க ரஜினிகாந்த் வந்து எதுக்கு ilaiyaraja பயப்படணும்? கேள்வியே தவறான கேள்வி.
இல்ல சார், நட்பு ரீதியா வந்து ஏதாவது பிரச்சனை வந்துருமோ ரெண்டு பேருக்கும் அப்படின்னு யோசிப்பாரு, அப்படி சொல்ல வரேன் நான்.
ஏன்னா இப்போ ilaiyaraja இல்லை, ilaiyaraja மேலே ரஜினிகாந்துக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டு.
ம். ஓகே.
அவர் சாமி சாமின்னு தான் கூப்பிடுவார். அது மாதிரி ரெண்டு பேரும் வந்து எப்பாவது ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் பேசிக்கிடுவாங்க.
ம்.
இது உண்மையிலே ரஜினிகாந்த் சொன்னது நான் அதான் உண்மை.
ஓகே.
ரஜினிகாந்துக்கும் இளையராஜாவுக்கும் உள்ள சண்டையாகுது இல்லை.
கரெக்ட். ம்.
ilaiyaraja அந்த பாட்டு என் பாட்டுப்பா, அந்த காப்பிரிமை வாங்க வச்சுருக்கேன் நான், நீ ஏன் அதை போட்டேன்னு கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. அது ரஜினிகாந்துக்கு இல்லை, சன் பிக்சர்ஸுக்கு.
பிக்சர்ஸ்
லோகேஷ் கனகராஜுக்கும் அது பங்கு உண்டு.
உண்டு. ஓகே
அதனால் ரஜினிகாந்துக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அதனால் அவர் சொன்னது கரெக்டு.
சார், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு மக்களுக்கான நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
வாழ்க வளமுடன்.